அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். அர்த்தமுள்ள மௌனங்கள் இது என்னுடைய நாற்பத்தி இரண்டாவது நூலாகும். இந்நூல் ஒரு சிறுகதை தொகுப்பாகும். முன்னமே விழிமின் எழுமின், நல்ல மனம், மனசெல்லாம் செண்பகப்பூ, இன்னொரு தாய், விருது, ரெண்டு ரூபா, நகரவாசிகள் இந்த சிறுகதை நூல்களை தொடர்ந்து இப்போது அர்த்தமுள்ள மௌனம். இதுவரை நான் எழுதிய நூல்களில் அதிக நூல்கள் சிறுகதை தொகுப்பாகும். வாரம் ஒரு மகளிர் சிறுகதை என என்னுடைய மகளிர் சிறுகதைகளில் பதிமூன்று சிறுகதைகளை தேர்வு செய்து கொண்டு நிறைய தொலைக்காட்சிகளை அணுகினேன். ஆனால் எங்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிச்சயம் பின்னாளில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நல்ல சிறுகதைகளை அடையாளம் கண்டு தொலைக்காட்சியில் பதிவு செய்த பெருமை திரு ஒளிப்பதிவாளர் பாலு மகேந்திரா அவர்களைச் சேரும். எத்தனையோ சிறுகதை படைப்பாளிகளுக்கு அதில் வாய்ப்பு கிடைத்தது. நாடே டிஜிட்டல் மயமாகிவிட்ட நிலையில் நல்ல படைப்புகளுக்கு தொலைக்காட்சிகளில் வாய்ப்பு தரலாமே. இன்றைய சூழலில் அனைத்து விஷயங்களையும் சோசியல் மீடியாவில்தான் மக்கள் அன்றாடம் படிக்கின்றார்கள். ஆகையால்தான் எனது நூல்கள் அத்தனையையும் சோசியல் மீடியாவில் பதிவிடுவது என்கிற முடிவுக்கு நான் வந்தேன். இல்லாவிட்டால் நான் எழுதிய நூல்கள் எனது அலமாரியை மட்டுமே அலங்கரித்து கொண்டிருக்கும். என் இல்லத்திற்கு வருபவர்களுக்கு மட்டுமே அது தெரியும். அதையும் கடந்து நூலகத்தில் படிப்பவர்களுக்கு மட்டுமே என் நூல்கள் பற்றி தெரியும். ஆனால் இன்று சோசியல் மீடியாவில் பதிவிடுவதால் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் என் படைப்புகளை கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள். இப்போதுதான் என் படைப்புகளுக்கு வெற்றி கிடைத்தது போல் ஓர் உணர்வு எனக்குள் தோன்றுகிறது. பத்திரிகைகளில் நமது படைப்புகள் வெளியாகும்போது எத்தனை பார்வையாளர்கள் நமது படைப்பை படித்திருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் நமக்குள் எழும். ஆனால் சோசியல் மீடியாவில் அப்படி அல்ல, உடனுக்குடன் ரிசல்ட் கிடைக்கிறது. ஆகவே தற்போது பொன்முகில் யூடியூப் சேனலில் சிறுகதைகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். புத்தகமாக இருக்கும் கதைகளை சோசியல் மீடியாவில் பதிவிடுவதால் நமக்கு வருமானமும் வருகிறது, பார்வையாளர்களும் அதை படித்து இன்புறுகிறார்கள்.
படைப்பாளிகள் பார்வையாளர்கள் அதிகமாக அதிகமாக நமக்கு அது ஒரு உந்துகோலாக அமைகிறது. ஆகவே படைப்பாளிகளே, உங்கள் படைப்புகளை புத்தகத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் அவைகளை சோசியல் மீடியாவிலும் பதிவு செய்யுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சோசியல் மீடியா என்பது படைப்பாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். அர்த்தமுள்ள மௌனம் இந்த சிறுகதை தொகுப்பில் அன்புக்கு அழிவில்லை, மலர்ந்த உறவுகள், விடுகதை, அர்த்தமுள்ள மௌனம், ஈரம், கோடுவேர்டு, அட்வைஸ், சீருடை, நட்பு, தூய்மை, காதலுக்காக, பொன்னாத்தா, நினைத்தது நடந்தது, புதுசு, அன்பின் காரணம், தாயின் பெருமை, ஏழ்மையிலும் மகிழ்வுண்டு, சிறுவனின் மனசு, இப்படி பதினெட்டு சிறுகதைகள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த சிறுகதை தொகுப்பிலிருந்து ஈரம் என்கிற ஒரு சிறுகதை உங்களின் பார்வைக்கு. மகள் சிவகாமியின் வீட்டிலிருந்து திரும்பிய ராஜத்தை வந்ததும் வராததுமாய் திட்டி தீர்த்தான் மகேஷ். உங்களுக்கு புத்தியே கிடையாதா? போனால் போன இடம்தானா? ஏன் மகேஷ், உங்கள் அம்மா யார் வீட்டில் இருந்தாங்க? உன்னோட தங்க வீடு தானடா? அப்பா சிவராமன் ராஜத்துக்கு சிபாரிசு வாங்கினார். இது வழக்கமான ஒன்றுதான். சிவராமன் சொன்னதை கேட்டு மேலும் அதிக கோபமானான். எப்போ பார்த்தாலும் சிவகாமியோட நினைப்பு தான் உங்கள் ரெண்டு பேருக்கும். உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணினா போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா. இதுக்கு ஏன் கத்துற? ஏன் அவள் புருஷனுக்கு அதை விட என்ன வேலை? இனிமேல் என்னோட பேச்சு மீறி ஏதாவது நடந்தால் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். மகேஷின் எச்சரிப்பை கேட்டு பொறுமை இழந்தார் சிவராமன். மகேஷ், நீ முதல்ல வீட்டுக்கு அடங்கி நடக்க கற்றுக்க, நல்லவன்னு பேரடு. அப்பா, நான் எப்படி வேணாலும் நடப்பேன், யாருக்காகவும் நான் பயப்பட மாட்டேன். எடுத்தெறிந்து பேசியவன் அறைக்குள் நுழைந்தான். வர வர மிருகமாகவே மாறிடுவான் போல இருக்கே. ராஜம் வேதனை தெரிக்க சொன்னாள். இது புதுசாக என்ன? விடு ராஜம், இவனாலேயே நம்ம வீட்டுக்கு யாரும் வர்றது கூட கிடையாதுங்க. சிவகாமிக்கு கூட இங்கே வரணும்னு ஆசை தான். வந்தால் இவன் ஏதாச்சும் கத்துவான்னு பயந்துக்கிட்டு தான் அவள் வராமல் இருக்கா. எப்போ தான் திருந்துவானோ? இவன் மனசில் கொஞ்சம் கூட பாசமே இல்லைங்க. ராஜம், பிறவி குணத்தை யாராலையும் மாற்ற முடியாது. இப்படியே போனால் வர்ற மருமக ஒரு நாள் கூட இவங்க கூட குடும்பம் நடத்த மாட்டாங்க. எல்லாருமே நம்மளை மாதிரி இருக்க மாட்டாங்க. மகேஷை பற்றி பேசுகிறதுல பிரயோஜனம் கிடையாது ராஜம். நீ உள்ளே போய் வேலையை பாரு. மகேஷை பற்றி நல்ல அபிப்பிராயமே இவர்களுக்கு கிடையாது. அவனும் அதை பற்றி கவலைப்படுவது கிடையாது. யாரிடத்திலும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்றுதான் பேசுவான்.
Later.
வேலையிலிருந்து திரும்பிய மகேஷை வழக்கத்திற்கு மாறாக அதிக உற்சாகத்தோடு வரவேற்றார் சிவராமன். மகேஷ், நாளைக்கு உனக்கு பெண் பார்க்க போகிறோம். பெண்ணின் புகைப்படத்தை காட்டினார் சிவராமன்.
பேர் சுபத்ரா, ப்ளஸ் டூ படிச்சிருக்கா. சிவராமன் சொல்ல மௌனமாக அறையை நோக்கி நடந்தான் மகேஷ். இவனை பற்றி தெரியாதா என்ன? தேவையில்லாமல் பேசுவான், தேவை உள்ளபோது மௌனமாகி விடுவான். மௌனமும் சம்மதத்துக்கு அடையாளம்தானே. இப்படி நினைத்து கொண்டார் சிவராமன். மகேஷ், சிவராமன், ராஜம் மூவரும் பெண்ணின் வீட்டுக்கு வந்திருந்தார்கள். சுபத்ராவின் பெற்றோர் வாய் நிறைய வரவேற்றார்கள். பெண்ணை அழைத்து வரச் சொன்னான் மகேஷ். சுபத்ராவின் போட்டோவை பார்த்து இப்படி மயங்கி விட்டானே, இனி கவலையில்லை, தேதி குறித்து விட வேண்டியதான் மனதிற்குள் தீர்மானித்து கொண்டார் சிவராமன். நிமிடங்கள் விடுபட தங்க விக்கிரகமாய் அவர்கள் முன் வந்து நின்ற பெண்ணை பார்த்த மகேஷின் பெற்றோர் இடிந்து போனார்கள். ஊன்றுகோல் தாங்கி நின்ற சுபத்ராவின் அக்காவை வைத்தக்கண் வாங்காமல் பார்த்திருந்தான் மகேஷ். சிவராமன் புரோக்கரை முறைத்தார். என்னை மன்னிச்சிருங்க சிவராமன், உங்கள் மகனை சந்தித்தப்போ இந்த குடும்பத்தை பற்றி விசாரித்தார். இந்த பொண்ணு தான் தனக்கு வேணும்னு சொன்னார். என்னால் தட்ட முடியல, அதான் அவங்க பெற்றவங்ககிட்ட பேசி முடிச்சிட்டேன். இவன் என்ன பெரிய தியாகியா? இவளுக்கு வாழ்வு தருவதற்கு லட்டு போல் தங்கை இருக்க அக்காவை ஏன் மகேஷ் தேர்ந்தெடுத்தான்? சிவராமன் குழம்பி போனார். மகேஷ், என்ன இதெல்லாம்? எனக்கு இவங்கள தான்ப்பா பிடிச்சிருக்கு. வாழ்கிறதுக்கு தேவை நல்ல மனசு மட்டும்தான். உனக்கு என்ன பைத்தியமாடா? சிவராமன் கோபமாக கேட்க பெண்ணின் பெற்றோர் அதிர்ந்து போனார்கள். தம்பி, பெற்றவங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சுபத்ராவையே கட்டிக்கங்க, பெண்ணின் அம்மா சொன்னாள். நான் தாலி கட்டுற மனைவிக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும்? நெத்தியடியாய் கேட்டான் மகேஷ். பாரு மகேஷ், தத்துவங்கள் பேச நல்லா இருக்கும், ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நீ எங்கள் பேச்சை என்னைக்கு கேட்டிருக்க? உன்னோட விருப்பம். ராஜம் கோபமாக கேட்க பட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்தார் சிவராமன். கூடவே ராஜமும். கிளம்ப முயன்ற பெற்றோரை தடுத்தான் மகேஷ். அப்பா, படைப்பில் வித்தியாசம் இருந்தாலும் பார்வையில் வித்தியாசம் இருக்கக்கூடாதுப்பா. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சின்ன வயசில் நான் காரில் அடிபட்டு உயிருக்கு போராடினப்போ ஒரு ஊனமானவங்க தானே எனக்கு ரத்தம் தந்து காப்பாற்றினதா நீங்கள் சொன்னீங்க. அதை இன்னும் நான் மறக்கலப்பா. மகேஷ் சொன்னதை கேட்ட சிவராமன், ராஜம் இருவரும் எதுவும் பேசாமல் இருக்கையில் அமர்ந்தார்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.